எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து டென்த்து புக்கில் இருக்கிற பாலிட்டி பார்க்கலாம். சோஷியல் சயின்ஸில் ஃபஸ்ட்டு டாபிக் பார்க்கலாம் வாங்க. state legislature பார்க்கலாம். state legislature என்ன சொல்கிறாங்கன்னா, Constitution provides legislature for every state. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அரசியல் அரசியல் அமைப்பு வழங்கியிருக்குது. என்னென்னா, மோஸ்ட் ஆஃப் the state, பெரும்பாலான மாநிலத்தில் ஒன்லி யூனிலே யூனிகேமரல் லெஜிஸ்லேச்சர். யூனிகேமரல்னால் ஒரே ஒரு அவை மட்டும் இருக்கும், அதாவது சட்டசபை மட்டும் இருக்கும். Legislative assembly, some states have bicameral legislature. இந்த சம் ஸ்டேட்ஸில், ஒரு சில ஸ்டேட்டில் வந்து இரு அவை கொண்ட சட்டமன்ற சட்டசபை இருக்கும். அது எதுன்னா பீகார் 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 அப்புறம் கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஆந்திரா பிரதேஷ் அண்ட் தெலுங்கானா. அட் ப்ரெசண்ட்டில் வந்து பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலுங்கானா, இதில் மட்டும்தான் இரு அவை கொண்ட சட்டசபை இருக்குது. ஏற்கனவே ஜம்மு காஷ்மீரில் இருந்துச்சு. ஜம்மு காஷ்மீரில் இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியோட ஆக்ட் பாஸ் பண்ணி அது ஈரவையை கொண்ட சட்டசபை இருந்தது எடுத்துட்டாங்க. The lower house lower house legislative assembly represent the people of the state. The upper house legislative council represent the special interest. அதாவது மேலவை வந்து சிறப்பு interest like teacher, graduate in local governments இருக்கிறவங்க நியமிக்கிறாங்க. தமிழ்நாடு லெஜிஸ்லேஷன், தமிழ்நாடு சட்டசபையில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு மெம்பர்ஸ் இருக்காங்க. The number of ministers, இந்த இரநூத்தி முப்பத்தி நாலில் எத்தனை பேர் அமைச்சராக இருக்கிறாங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் அமைச்சராக இருக்க முடியும், இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர். அதுதான் இங்கே பாக்ஸ் கொடுத்துறாங்க. அது the legislative assembly of lower houses. The legislative assembly is a popular house. சட்டசபை என்பது பிரபலமான அவை. It's a real centre of power in the state. மைய அதிகாரம் கொண்ட house in the state. It consists of member directly elected by people on basis of adults franchise. Adult franchise, வயது வந்தோர் வாக்கு வாக்கு அளிக்கும் முறையில் கொண்டது இந்த சட்டசபை தேர்ந்தெடுக்காங்க. The strength of legislative assembly varies from state to state. அதாவது ஒரு இப்போ தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்கும். அதே யூபியில் க கம்பேர் பண்ணுறப்போ ஐநூறு ஐநூறு பேர் இருக்காங்க.
அது depending upon population. However, the maximum strength of assembly must not exceed five hundred or its minimum strength. அதாவது மேக்ஸிமம் ஐநூறு இருக்கணும், மினிமம் வந்து அறுபது இருக்கலாம். The term of office legis legislative அசம்பிளிக்கு வந்து கா காலம் எவ்வளோன்னா அஞ்சு வருஷம் மட்டும்தான். Can be list dissolve even before the expiry of term. அதாவது அதோட பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே இது வந்து கலைக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. The size of legislative council cannot be more than one third of membership of legislative assembly. இப்போது ஒன் தேர்ட்னா இரநூத்தி முப்பத்தி நாலு, இது தமிழ்நாடு எடுத்துக்கலாம். இரநூத்தி முப்பத்தி நாலு மெம்பர் இருக்காங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு மெம்பரில் ஒன் தேர்ட்னா எவ்வளோ பார்த்துங்க. ஒன் தேர்ட்னா அதாவது எழுபத்தி எட்டு பேர் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன் தேர்டு அதில் நான் என்ன கொடுத்துறாங்க, அது சம் க்ரைட்டீரியா கொடுத்துறாங்க. Size of legislative assem council cannot be more than one third cannot be more than one third the membership of legislative assembly lower house of the state, but its size cannot be less than forty. நாற்பது கீழே இருக்கக்கூடாது. Legislative assembly Tamil Nadu consist of two thirty five members. இந்த டூ தேர்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் எப்படின்னா, அதாவது டூ த்ரீ ஃபோர் ஒன் இப்படி எடுத்துங்க. மேலேருந்து பா கீழே, அதாவது டூ த்ரீ ஃபோர் ஒன் ஏன்னு சொல்கிறேன்னா, டூ வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மொத்தம். இந்த ஒன்று வந்து Anglo Anglo Indian members represent பண்ணி தான் டூ தேர்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்னு சொல் சொல்கிறாங்க. போடுறாங்க பாரு. The legislative assembly of Tamil Nadu consist of two thirty five members, out of which two thirty four members are directly elected by the people. அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு போய் இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினரும் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஃப்ரம் the constituency தொகுதி on the basis of adult franchise, and one member is nominated by governor from Anglo Indian community. Anglo Indian community நியமிக்கிறது ஆர்டிகல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் சொல்லியிருப்பாங்க நியமிக்கிறதை பற்றி. அடுத்தது cabinet and cabinet committee. A smaller body called cabinet is a nucleus of the council of minister. கேபினெட்னா ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான அமைச்சர்கள் கொண்டது தான் கேபினெட். அது எதுனா கிச்சன் கேபினெட்னு சொல்லுவாங்க. ஹோம் மினிஸ்டரு, டிஃபென்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சில முக்கியமான துறையை கொண்டது தான் கேபினெட்டாக இருக்கும். It consist of only cabinet minister. It real centre of authority of state government. The cabinet works through various committee called cabinet committees. They are two types, standing and ad hoc. Standing committee and ad hoc committee. The former are permanent nature while latter are temporary nature. Former standing வந்து நிலையானது latter are temporary temporary nature. Speaker speaker the legislative assembly elects two of its member as a speaker and deputy speaker. அதாவது ஒரு சட்டசபையில் ஸ்பீக்கர் வந்து ஸ்பீக்கரும் டெப்டி ஸ்பீக்கர், சபாநாயகர், துணை சபாநாயகரை தேர்ந்தெடுறாங்க. Speaker may be remove from office by resolution of assembly after giving fourteen days notice. பதினாலு நாளுக்கு முன்னாடி நோட்டீஸ் வழங்கப்படும் நீ ரிமூவ் பண்ணதுக்கு. Such resolution must be passed by majority of members present at the time of voting. அதாவது மெஜாரிட்டி ஆஃப் மெம்பர்ஸ் வந்து ப்ரெசன்ட் ஆஜராகிக்கணும் அண்ட் ஓட்டும் போட்டிருக்கணும். The speaker does not vacate his office when assembly is dissolved. The speaker வந்து அவருடைய பதவியை துறக்க மாட்டார் அசம்பிளி கலைக்கப்பட்டாலும். He continues speaker. இதுதான் முக்கியம். இது இந்த லைன் கொடுப்பாங்க, speaker does not vacate his ஆஃபீஸ்னு. இது மார்க் பண்ணிங்க. என்ன சொல்லுவாங்க, ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து கரெக்டாக தப்பான்னு கேட்பாங்க. ஸ்பீக்கர் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு அவை வந்து கலைக்கப்பட்டுச்சுனாலும் ஸ்பீக்கர் வந்து அவருடைய சீட்டை விட்டு தர மாட்டார். He continue speaker until first sitting of, அதாவது எவ்வ எவ்வளோ நாள் இருப்பார்னா, அடுத்த சபை சட்டசபை கூடுற கூடுற வரையும், ஃபஸ்ட்டு மீட்டிங் வரையும் அட்டன் பண்ணுற வரையும் அவர் பதவியில் இருப்பார். New assembly. While office of speaker is vacant, deputy speaker, அதாவது சபாநாயகர் சபாநாயகர் பதவி வந்து வேக்க வேக்கண்ட் இருந்துச்சுன்னா துணை சபாநாயகர் அவருடைய வேலைகளை தொடருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Legislative council Legislative council is upper house of state legislature. Vidhan Parishad, legislative கவுன்சிலுக்கு ஹிந்தி டேர்ம் வந்து Vidhan Parishad, forms a part of state legislature of India in six of India's twenty eight state legislative council. அதாவது இருபத் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு மாநிலங்களில் ஆறு மாநிலங்கள் மட்டும்தான் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. The legislative council of constitute permanent house. இது லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்ன்றது permanent house permanent house. Article one seventy one clause one provides total members of legislative legislative council of state not exceed one third.
It also permanent house cannot dissolved. Every members of legislative council serves as uh, six years term. Six years term staggered so that the terms of one third of members expires every two years. அதாவது ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துலேயும் ஒன் தேர்ட் மெம்பர்ஸ் வந்து ரிட்டையர்ட் ஆவாங்க. எம்எல்சி மஸ்ட் பி சிட்டிசன், அதாவது அவங்களுடைய தகுதிகள் கொடுத்துருக்காங்க, எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க C Indian must be citizen of India, not under thirty years of age, mentally sound. Mentally சவுண்ட்னா அவன் வந்து தெளிவாக இருக்கணும். And his name should be in voters list of the state. வாக்காளர் வாக்காளர் பதிவு ரோலில் அவங்களுடைய பேர் இருக்கணும். From which he or she is contesting the election. The Tamil Nadu Legislative Council was abolished. Tamil Nadu Legislative Council Abolition Bill nineteen eighty six nineteen eighty six came into force. அது நட நடைமுறைக்கு வந்த நாள் வந்து first November nineteen eighty six. Election to the Legislative Council. Legislative Council எலெக்ஷனுக்கு one third of members are elected by local bodies. அதாவது மொத்தத்தில் ஒன் தேர்ட் வந்து லோக்கல் க பாடிஸ்லேருந்து எலெக்ட் பண்ணுறாங்க. One twelfth of members elected by graduates of the university in state. One twelfth of members one twelfth of members are elected by graduate teachers. One third one third members are elected by legislative assembly. One sixth is nominated by governor who is eminent in the field of literary excellence, art, social service or cooperation. Chairman, அதாவது அப்பர் ஹவுஸ் வந்து chairman. Chairman is a presiding officer of upper houses. The member elect a chairman and a deputy chairman from among themselves. அவங்களுக்குள்ளே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் சேர்மன் சே சேம் நம்ம லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிலாம் பார்த்தோமோ, ஸ்பீக்கர் ஆப்சண்ட் ஆகிறப்போ டெப்டி ஸ்பீக்கர் வந்து அவருடைய பணிகளை செய்வார். இங்கே அதே மாதிரி தான் chairman abs chairman absence present absent ஆகிற தருவாயில் deputy chairman officiate the function of legislative council. Abolition or creation of legislative council. Abolition or creation of legislative council. Article நூற்றி அறுபத்தி ஒம்பது deals with creation or abolition of legislative council in a state. ஒரு ஒரு மாநிலத்தில் சட்ட மேலவை உருவாக்குறதும் மற்றும் கலைக்கிறதும் ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஒம்பது சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. Assembly passes resolution by majority of not less than two third of members present and voting and majority of total strength of house. அதாவது இந்த சட்டசபையை சட்ட மேலவை கொண்டு வரணும்னா என்ன ப்ரொசீஜர்னா, அசம்பிளி வந்து majority of majority two third, அதாவது மூணில் ரெண்டு பங்கு குறையாம ப்ரெசண்ட் ஆகிருக்கணும், ஓட்டும் போட்டிருக்கணும். By majority of total strength of house, மொத்த உறுப்பினர்களில். ரிக்வஸ்டிங் அப்புறமா requesting the parliament to create or abolish the state legislative council. இது பாஸ் பண்ணி, ஸ்டேட் பாஸ் பண்ணி சென்ட்ரலுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி, request the parliament to create or abolish the state legislative council. Then parliament may by law provide for abolition and creation of the legislative council. Function of the state legislature, legislative powers, அதாவது சட்டமன்ற சட்டமன்றத்தின் செயல்பாடுகள். சட்டமன்றத்தின் செயல்பாடுகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. Legislate the powers and functions of state legislature are almost same as that of parliament. அதாவது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பாராளுமன்றத்திற்கு என்ன அதிகாரம் செ செயல்பாடுகள் இருக்குதோ அதே தான் ஸ்டே மாநில சட்டமன்றத்தும் இருக்கும். Legislative powers: state legislature can pass a law on a subject mention in the state. அதாவது ஒரு மாநில பட்டியலில் கொடுக்கப்பட்டுள்ள லிஸ்ட்டில் மாநிலங்கள் லாவை பாஸ் பண்ணிக்கலாம். It can also passes law on concurrent subject. அதாவது என்ன பண்ணும் இது கன்கரண்ட், அதாவது புது மாநில பட்டியலில், மத்திய பட்டியல், அதாவது பொது பட்டியலுங்க, பொது பட்டியல் இருக்கிறதும் பாஸ் பண்ணலாம். மாநில மத்திய பட்டியலில் பாஸ் பண்ணியாது, பொது பட்டியலில் இருக்கிறதும் அப்புறம் வந்து மாநில பட்டியலில் இருக்கிறதும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் பாஸ் பண்ணலாம். State legislature will become inoperative when centre also pass. அதாவது அது செயல்படாத செயல்படாத போகும். எப்போனா மத்திய மத்திய அரசு மத்தியில் அரசு மத்தியில் இருக்கிற பார்லிமெண்ட்டும் அந்த லாவை பாஸ் பண்ணால், ஒரே சப்ஜெக்டை பாஸ் பண்ணால், the passing of bill in follows the same procedure as in union parliament. Every bill passes three readings. அதாவது ஒரு ஒரு பில்லும் எப்படின்னா மூன்று ரீடிங் இருக்கும். மூணு ரீடிங்கு இப்போ படிச்சு வந்து அந்த பில்லை வந்து பாஸ் பண்ணிடுவோம். Then becomes an act with the governor's assent. அதாவது ஆளுநர் ஒப்புதல் அளித்தால் தான் ஒரு பில்லை வந்து மசோதாவை கொண்டு வர முடியும். மசோதாவை கொண்டு வருவாங்க. மாநில இது மத்தியில் எப்படியோ, பார்லிமெண்ட் எப்படியோ, அதே மாதிரி தான் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரும் சேம் ப்ராசஸ் கொண்டு வருவாங்க. ஃபைனான்ஷியல் பவர், நிதி அதிகாரம். நிதி அதிகாரம் என்னென்னா, legislature controls the finances of the state.
சட்டமன்றம் நிதியோ மாநிலத்தோட நிதியை கட்டுப்படுத்துது. The lower lower house தான், அதாவது சட்டமன்றம் தான் அதிக அதிகாரம் கொண்டுகிறது than upper houses in the money matter. பண விஷயத்தில் மேலவையோட சட்டமன்றம் தான் அதிக அதிகாரம் கொண்டிருக்கிறது. Money bills can only in introduced in lower house or assembly. அதாவது பண மசோதா கீழவையில் அல்லது சட்ட சட்டசபையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும், மேலவையில் கொண்டு வர முடியாது. No new tax can be levied without the sanction and permission of the assembly. அதாவது புதிய வரியோ விதிக்கிறதோ அல்லது கொண்டு வரதோ அசம்பிளியோட பர்மிஷனோட தான் கொண்டு வர முடியும். அதுதான் கொடுத்துருக்காங்க. நோ நியூ டேக்ஸ், அதாவது புதிய வரி, can be levied, அதாவது விதிக்கப்படுறது, வித்தவுட் சேங்ஷன் அண்ட் பர்மிஷன், உத்தரவு மற்றும் ஒப்புதல், மா சட்டசபையின் ஒப்புதல் தான் கொண்டு வர முடியும்னு சொல்லிடுறாங்க. கண்ட்ரோல்ஸ் ஓவர் the executive, அதாவது நிர்வாகத்துறை மீது கட்டுப்பாடுகள். Legislate the council of minister council of minister is responsible to assembly. Council of Minister is responsible to assembly. The ministers have answer question asked asked by members of the legislature. They can be removed from office if the assembly passes a vote of no confidence motion against ministry. அவ்வளோதான் மன்ஸ் லெஜிஸ்லேச்சர் பார்த்தோம்.